ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. இன்றைக்கி வந்து காலையில் உள்ள என்னோட மார்னிங் ரொட்டீன் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வந்து விலாக் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். காலைல வந்து பார்த்திங்கன்னா சரியான குளிர் எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வெளியில் காலையில் ஒம்போதரை மணிக்கு எடுத்த வீடியோ, அப்போவே பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு குளிர் மட்டும் இருக்குன்னு பாருங்கள். அப்போ காலையில் நைட்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே தான் அந்த மிதமான வெயிலே இங்கே வந்து வரும். அந்த டயத்தில் போய் எல்லாருமே பார்க்கில் கொஞ்சம் வெயில் வர்ற இடத்துல போய் உக்காந்துப்பாங்க. அப்போ தான் வந்து நம்மளோட உடம்ப வந்து நம்ம வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குளிர் இருக்குது. பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த குளிரில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஸ்கூல் டைம் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிடுவாங்க, ஒம்போதரை மணிக்கா இல்லைன்னா நார்மலாக வந்து செவன் தேர்ட்டி எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி குளிர் டயத்தில் வந்து எல்லாருக்குமே ஸ்கூல் வந்து டைம் வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. குளிருக்கு தேவையான யூனிஃபார்மும் கொடுத்துருவாங்க. இருந்தாலும் நம்ம உள்ள ஒரு சொற்று எல்லாமே போட்டு அவங்கள வந்து பேக் பண்ணிடுவோம். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து தோசையும் சாம்பார் மட்டும் பேக் பண்ணி விட்டுட்டேன். இங்கே உள்ள நார்த் இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க நம்மளோட சாப்பாடு, அதனால அதை வந்து கொடுத்து விட்டுட்டேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாலில் வந்து கெலாக்ஸ் முசோலி வந்து போட்டு கொடுத்துட்டேன். பிள்ளைங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணியிருக்கேன்னு மட்டும் பாருங்கள். சாக்ஸு, கையில் க்ளவுஸு, கா தலையில் போடுற அந்த இதெல்லாம் போட்டு விட்டோம்னா தான் இங்கே உள்ள குளிருக்கு வந்து சேஃப்டி. இல்லைன்னா காதுக்குள்ளே அந்த, ஏன்னா பைக்கில் போகும்போது கொஞ்சம் நேரம் போயிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே ஆஃபீஸ்க்கு வந்து போயிடுவாங்க. அப்புறம் காதுக்குள்ளெல்லாம் அந்த பனிக்காற்று வந்து போயிட்டு ரொம்ப வந்து பிரச்சனை ஆகிடும். அவங்கள எல்லாமே ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி வச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் காலைல அந்த ரொட்டீன் வந்து நடந்துட்டுருக்கும். நம்ம வந்து வெயிட் லாஸ் சேலஞ்ச் கூட போயிட்டுருக்கு நம்ம சேனலில், செக் அவுட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வீடியோஸ், லாங் வீடியோஸும் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். டெய்லி நான் என்னெல்லாம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ்லேயும் வந்து போட்டுட்ருக்கேன். நிறைய வந்து ஃபார்ட்டி டேஸ்லேயே நம்ம வந்து ஃபைவ் கேஜி வந்து லாஸ் பண்ணியிருக்கோம். செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அன்றைக்கி தான் வந்து கிவ் அவே வின்னர்ஸ்க்கு வந்து கிஃப்டெல்லாம் நல்லா பேக் பண்ணி நான் வந்து அனுப்பி விட்டாச்சு. இன்னும் போயிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது. நான் நெக்ஸ்ட் அதை என்ன வந்து அவங்களுக்கு அனுப்புனேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வெளியில் போய் பார்த்தா மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த குளிரில் மழை வேற எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு எல்லா சுற்றையும் மாட்டிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தோம். சரி, காரசாரமாக முட்டை தொக்கு வந்து பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு பாதி முட்டை வந்து பார்த்திங்கன்னா அவிச்சு போட்டுட்டு பாதி முட்டையை நான் வந்து பொத்து ஊற்றி பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பொத்து ஊற்றுற முட்டை வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டேஸ்டியாக இருக்கும். நல்லா தக்காளி தொக்கு மாதிரி நல்லா காரசாரமாக பண்ணிவிட்டு அதில் வந்து போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நான் ரெசிபி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நான் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு லாங் வீடியோவாகவே வந்து கிளியராக வந்து போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அம்மாச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதத்தோட முட்டை தொக்கு வச்சு அப்படியே அவங்களுக்கும் கொடுத்துட்டு பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரி முட்டை தொக்கோட அப்படியே ஊட்டி விட்டேன். நல்லா சூப்பராக சாப்பிட்டாங்க. நம்ம தான் வந்து டயட்டில் இருக்கோமே, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், முட்டை தொக்கு, ஏதாவது ப்ரெட்டு, இல்லைன்னா இது இருக்குல்ல ரவை உப்புமா, ரவை களி, இந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடய ரொட்டீன் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். நிறைய லாங் வீடியோஸ் போட்டிருக்கேன், நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். செக் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். நிறைய டிப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். வெயிட் லாஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான விஷயம். ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. மழை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. என்னோட பையன் எனக்கு வீடு கூட்டுறதுக்கெலாம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான்.
பொண்ணோ பையனோ அதை வந்து வளர்க்கிற விதம் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு இந்த vlog பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching friends. Bye.